வணக்கம் தோழர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம ரோடு சைடுகளில் ரெஸ்டாரண்ட்டுகள்லாம் கிடைக்கிற மாதிரி ஒரு சுவையான chicken 65, அதாவது சிக்கன் பக்கோடான்னு சொல்லுவாங்க, அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து அரை கிலோ அளவுக்கு சிக்கன் இந்த மாதிரி ஒரு சின்ன மீடியமான சைஸ் பீஸாக கட் பண்ணி வாங்கிக்கோங்க. அதில் ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா சிக்கன் மசாலா இருந்தால் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஜீரக பொடி ஒரு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஒரு கால் டீஸ்பூன், அதிகமாக சேர்க்க தேவையில்லைங்க. மிளகு பெப்பர் பவுட்ரு ஒரு அரை அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கிறேங்க, அது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தயிர் வந்து ஒரு புளிப்பு இல்லாத தயிராக ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து உப்பு உப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கால்லேருந்து ஒரு அரை டீஸ்பூன், எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு முட்டை ஆட் பண்ணிக்கோங்க. முட்டை வந்து ஒரு ஒரு முட்டை இதுக்கு போதுமான அளவாக இருக்குங்க. இது கூடவே வந்து ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கருவேப்பிலை ஆட் பண்ணி நம்ம இதுலேயே மிக்ஸ் பண்ணி நம்ம ஃப்ரை பண்ணும்போது அதோட சுவை வந்து நல்லா பொடிச்சு எடுக்கும்போது நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா வந்து அந்த மசாலா எல்லாமே அந்த சிக்கனில் இதாகிற அளவுக்கு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம ரோட் சைட்லேயே கிடைக்கிற மாதிரி அந்த அந்த அளவுக்கு சுவை நல்லாவே இருக்குங்க. நம்ம வந்து இப்போ மசாலா ஊற வச்சு அந்த மாதிரி அதுக்கப்புறம் தான் அந்த பவுடர் ஆட் பண்ணி செய்ய போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மூடி ஒரு பதினஞ்சு நிமிஷம் அந்த மாதிரி மூடி வச்சுருங்க. இப்போ நம்ம அடுத்து அந்த பவுடர்லாம் ஆட் பண்ணிக்கலாங்க. கடலை மாவு பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு அது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா அடுத்தது மைதா ஆட் பண்ணுறோங்க. மைதா எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அரிசி மாவு அதோட அந்த முறுமுறுப்புக்காக ஒரு ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது நம்ம எதுக்கு ஃபஸ்ட்டு வந்து மசாலா வந்து ஊற வச்சு நம்ம இது பண்ணுறோம்னா அதில் உள்ள அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் வடியுங்க. அது பார்த்துட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. அதுக்காகவும் அப்புறம் அந்த மசாலா வந்து சிக்கனில் நல்லா கண்டிப்பாக பிடிக்குங்க. அதனால தான் ஃபஸ்ட்டு நம்ம ஊற வச்சுட்டு ரெண்டாவது இந்த மாதிரி மாவு போட்டு நம்ம ஆட் பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி எதுவுமே ஊற்றலைங்க, தண்ணி ஊற்ற தேவையில்லைங்க. அப்படியே நம்ம பழையபடியே ஒரு பதினஞ்சு நிமிஷம் அந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு நல்லா தீ எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிச்சதுக்கப்புறம் பழையபடியே தீ குறைச்சி மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சு இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக அது மாதிரி தேவைக்கு அளவாக பொரிச்சு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி எண்ணெய் உங்களுக்கு எந்த ஒரு சின்ன பாத்திரத்தில் எந்த அளவுக்கு சட்டி அந்த எண்ணெய் ஊற்றி அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பொரிச்சு எடுங்க. இந்த chicken 65 பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு டைம் இந்த மாதிரி நல்லா ஊற வச்சு செய்கிறதுனால உங்களுக்கு சீக்கிரமாகவே உள்ள நல்லா வெந்துடுங்க. அதனால் ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் குக் பண்ணால் போதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மீடியமான ஃப்ளேமில் ஒரு ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஒரு five three to five minutes cook பண்ணுங்கள். இப்போ வந்து பழையபடி திருப்பி விட்டுக்கோங்க. நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம ஹை ஃப்ளேம்லேயே குக் பண்ணோம்னா டக்குன்னு வெளியே கரிஞ்சிருங்க. ஆனால் உள்ளே வந்து உங்களுக்கு பச்சையாகவே இருக்குங்க. அதனால் வந்து மீடியமான ஃப்ளேமில் குக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுமா, ஒரு சுவையான ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் நமக்கு chicken pakoda தயாராகிடுச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி எப்படின்னு செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி மசாலா ஃபஸ்ட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா மா மாவு சேர்த்து இந்த மாதிரி எப்படின்னு நம்ம செஞ்சு பாருங்கள். Okay friends, thank you friends.